மாம்பழம்னா மாம்பழம் தான், என்ன டேஸ்ட். ஆஹா,
என்னத்தை தின்னுட்டு இருக்கான் இவன் இங்க?
பார்த்தா தெரில, மாம்பழம் சாப்பிட்டுறேன். உனக்கு ரெண்டு மாம்பழம் எடுத்து வச்சிருவா.
எதுக்கு வயிற்றால போக்குறதுக்கு வாந்தி மயக்கெல்லாம் வரதுக்கா? டேய், மரத்திலேயே மாங்காய் நல்லா முத்துனா அப்புறம் மரமே வந்து பார்த்தீங்கன்னா எத்திலின் கேஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ மாங்காய் வந்து தானா வந்து பார்த்தீங்கன்னா பழுத்துரும். அப்படி இல்லையா மாங்காவை அறுத்து நம்ம வைக்கோல்லையோ இல்லை அரிசிலையோ இல்லை பாதுகாத்து வச்சிருந்தோம்னா 10லேருந்து 15 நாளுக்குள்ள எத்திலின் கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி தானா வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்து பழுத்துரும். இதுதான் வந்து இயற்கையாக வந்து பழுக்கிறதுடா. இப்படி பழுத்தாதான் மாங்காவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நீ சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைட் கல்லை வச்சு பழுக்க வச்சுது. இதை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ, எந்த விதமான புரோட்டீன் மல்டி விட்டமின்ஸும் இருக்காது. இன்னைக்கு ஃபுல்லாக வயிற்றால தாண்டி நீ போக போற.
அதெல்லாம் சரி, நான் சாப்பிட்ட பழம் கல் வச்சு தான் பழுக்க வச்சுதுன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
ஆமாண்டா, வெல்டர் ஸ்டீல் மேக்கிங்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைட். மொத்த மாங்காவையும் அறுத்து போட்டு அதில் இந்த கால்சியம் கார்பைட் கல்லை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் நினைச்சு உள்ளே வந்து போட்டுருவாங்க. இது ஒரே நைட்டில் வந்து மொத்தமே பழமாக வந்து மாற்றிடும். இந்த கல்லில் இருக்கக்கூடிய அசிட்டிலின் அப்படின்ற நம்ம உடம்புக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய கேஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மொத்த பழத்தையுமே ஒரே நாளில் வந்து பழுக்க வச்சிரும். அதை தான் இப்போ நீ சாப்பிட்டுன்னு இருக்க.
என்னடா சொல்ற? அதான்டா ஆல்ரெடி வயித்த லைட்டா கலக்குற மாதிரியே இருந்துடா. பாத்ரூம்ல தான் நீ ஃபுல்லாவா? ஐயோ.
ஆமாண்டா, வெல்டர் ஸ்டீல் மேக்கிங்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியம் கார்பைட். மொத்த மாங்காவையும் அறுத்து போட்டு அதில் இந்த கால்சியம் கார்பைட் கல்லை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் நினைச்சு உள்ளே வந்து போட்டுருவாங்க. இது ஒரே நைட்டில் வந்து மொத்தமே பழமாக வந்து மாற்றிடும். இந்த கல்லில் இருக்கக்கூடிய அசிட்டிலின் அப்படின்ற நம்ம உடம்புக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடிய கேஸ் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா மொத்த பழத்தையுமே ஒரே நாளில் வந்து பழுக்க வச்சிரும். அதை தான் இப்போ நீ சாப்பிட்டுன்னு இருக்க.
ஆமா, இந்த பழத்துக்கும் அந்த பழத்துக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது?
இப்போ நீ கேட்ட பத்தியா, இதுதான் சரியான கேள்வி. இப்போ என் கையில் இருக்கு இல்லையா, இது நம்ம சித்தப்பா தோட்டத்தில் இயற்கையாக பழுத்த பழம். எப்பவுமே ஒரு மாம்பழம் இயற்கையாக பழுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பழுக்க ஆரம்பிக்கும், அப்புறம் தான் மேலே வந்து பழுக்கும். அதுவும் இல்லாமல் இப்படி பச்சை கலரில் தான் இருக்கும், திட்டு திட்டாக தான் வந்து பழுக்கும். இப்படி இருந்தால் தான் அது வந்து இயற்கையாக பழுத்த பழம். அதே இந்த பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வந்து கல் வச்சு பழுத்த பழம். ஒரு இடம் விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே கலரில் ஷைனிங்காக வந்துருக்கு. இப்போ நீ ஒரு மார்க்கெட்டுக்கு போகிற மாம்பழம் வாங்க அப்படின்னா எல்லா பழமும் இதே போல இருந்துச்சுன்னா அப்போ ஈஸியாக வந்து நீ கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து கல் வச்சு பழுக்க வச்ச மாம்பழம். அப்படியும் இல்லைன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வாசனை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சுண்டி இழுக்குது. ஆனால் இந்த பழத்தில் எந்த வகையான ஒரு வாசனையும் வந்து இல்லை. இதை வச்சும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மூணாவதாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பழத்தை நான் கட் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த பழத்தை நீங்கள் கட் பண்ணீங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும் கட் பண்ண. அதே போல் உள்ளே வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் ஃபுல்லாக, எங்கேயும் வெள்ளை வந்து தெரியவே தெரியாது. ஆனால் இந்த கல் வச்ச பழத்தை நீங்கள் கட் பண்ண சொல்ல ஒரு மாங்காயை கட் பண்ணுற ஃபீல் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து கொட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் வந்து இருக்கும். அதை வச்சும் நான் கண்டுபிடிக்கலாம். இல்லைப்பா நான் தெரியாமல் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன், எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குண்டானில் வந்து தண்ணி எடுத்து வச்சுங்க, அதில் பழத்தை வந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போடுங்க. அப்போ பழம் வந்து மிதந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சு பழுக்க வச்ச பழம். இல்லை பழம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக வந்து பழுத்த பழம். நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிடலாம். இப்படி பல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கலாம்.